Hi guys, welcome to my channel. நான் தான் உங்கள் ராஜேஷ். இன்னைக்கு வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரா இல்லை அவர் அவங்க வந்து விவர்ஸான்னு தெரில, யாரோ ஒருத்தவங்க, அவங்க பேர் வந்து பிரேம் நசீர் ஒன் டூ த்ரீ, அந்த ஒரு பிரதர் தான் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அவருக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ பிரதர், நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சரை தான் நான் இப்போ வந்து இந்த வீடியோவை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஓகேங்களா? என்ன அப்படின்னா, நம்ம இடையில போன லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, அர்ச்சனா வந்து டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஓகேங்களா? அந்த வீடியோ வந்து நான் வந்து எடிட்டே பண்ணலை, சும்மா வீடியோ ஷூட் பண்ணி அப்படியே அப்லோட் பண்ணதை நான் டெலிட் பண்ண ஸ்டேஜில் வச்சிருந்தேன். ஓகேங்களா? அதை வந்து டெலிட்டும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப ரிகவரி பண்ணி அதை வச்சு போட்டது. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த ஒரு வீடியோக்கில் தான் அந்த கமெண்ட் வந்துச்சு. நான் சைடில் போடுறேன் பாருங்க. பிரதர், உங்களோட கேள்விகளுக்கு என்னோட ஆன்சர். ஓகேங்களா? அதாவது வந்து ஃபர்ஸ்ட் அவங்க அந்த பிரதர் கேட்ட கேள்வி, அவங்க பேர் பிரேம் பிரேம் நசீர். அவங்க அந்த பிரதர் கேட்டது என்ன அப்படின்னா, எதுக்கு வந்து முகமூடி போட்டிருக்கீங்க நீங்க? முகமூடி அந்த ஃபேஸ், அதாவது மாஸ்க் மாஸ்க் எதுக்கு நீங்க எதுக்கு போட்டிருக்கீங்க? அந்த மாஸ்க் போட்டதுனால நான் வந்து உங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்றேன், அதாவது க்ளோஸ் பண்ணிட்டு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது வரைக்கும் வந்து யார்ட்டையும் இந்த இந்த சேனலில் வந்து யார்ட்டையுமே நான் சொல்றது கிடையாது. பட் இருந்தாலும் நீங்க கேட்டீங்க, உங்களுக்காண்டி சொல்றேன். அதாவது வந்து இது வந்து சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு மாஸ்க், இதை கழட்டிட்டு கூட நான் பேசலாம், பேசுவேன். ஓகேங்களா? இது வந்து சும்மா ஒரு மாஸ்க். இது எதுக்கு போட்டிருக்கு அப்படின்னா, ஒரு சில பேத்துக்கு தெரியும் தெரியும் கைஸ். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஓகேங்களா? அந்த சேனலோட நேம் வந்து ராஜேஷ் கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல். நான் அந்த சேனலோட லிங்க் கூட ஷோ பண்றேன், அதோட ஸ்கிரீன்ஷாட் கூட போட்டு போடுறேன் பாருங்க. அதாவது பிரதர், உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் அந்த ஆன்சர் ஃபுல்லாவே. அதாவது வந்து அந்த சேனல் நான் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஓகேங்களா? அந்த சேனல் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நல்ல ஒரு சப்ஸ்கிரைபர் தான், நல்ல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங், மூவாயிரம் சம்திங் சப்ஸ்கிரைபரு. ஓகேங்களா? எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. பட் அந்த சேனல்ல ஒரு சில இஷ்யூஸ், காப்பிரைட் கிளைம் பிரச்சனை தான், வேற எதுவும் கிடையாது. நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, வீடியோ ஃபுல்லா வந்து எடுத்து எடுத்து கிளிப், சின்ன சின்ன கிளிப்பா, அதுவும் பாக்குறவங்களுக்கு புரியணும், கொஞ்சம் வந்து வீடியோ கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ கிளிப் போட்டேன். எனக்கு வந்து வீடியோ கிளிப் மொத்தம் அந்த ஹாட்ஸ்டாரோட வீடியோ கிளிப் லைட்டா ஒரு பத்து செகண்ட் எடுத்து போட்டா கூட நமக்கு வந்து காப்பிரைட் விழும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து அப்போ வந்து பேசிக் யூடியூப் பேசிக்காக நான் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிச்சேன் யூடியூப். அதனால ரொம்ப தெரியாது. அதனால தான் அந்த வீடியோ வந்து எல்லா வீடியோவும் காப்பிரைட் ஆகி எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி அந்த வீடியோல ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா, அந்த சேனலை நான் போடக்கூடிய எல்லா வீடியோலையும் என்னோட ஃபேஸை காமிச்சிருப்பேன். ஃபேஸை காட்டாத வீடியோ எந்த வீடியோவுமே கிடையாது, எல்லா வீடியோலையும் ஃபேஸ் காட்டியிருப்பேன். பட் இந்த சேனல் புதுசு. அதுக்கப்புறம் அந்த சேனலை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு ஆறு மாசம் சும்மா தண்டமா தான் இருந்தேன். யூடியூப் சேனல் ரன் பண்ணல, ஒரு டிப்ரெஷனாக போயிருந்தேன். அதுக்கப்புறம் திரும்ப சரி அகைன் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணதான் இந்த ஒரு ராஜேஷ் ஃபேக்ட். ஓகேங்களா? இந்த ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் சரி ஏதாச்சும் ஒரு வித்தியாசமா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன், என்ன பண்ணலாம் வித்தியாசமா. ஆல்ரெடி அதுல வந்து ஃபேஸை காமிச்சு வீடியோ போட்டிருக்கோம், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்க் ஒன்று வந்து வாங்கியிருந்தேன் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அது வந்து இந்த இந்த வீடியோ இந்த சேனல் நம்ம இந்த சேனல்லே ஒரு வீடியோல நான் போட்டிருப்பேன். அது வந்து கண்ணு வலியினால அந்த இதை போட்டிருப்பேன். அது என்ன அப்படின்னா, இந்த இது கைஸ், அது என்ன இப்போ இடையில கூட ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ் வந்து தெரியுமா, சூப்பரா இருந்துச்சு, நல்லா கொள்ளடிப்பாங்களா, அதுல எப்படி ஒரு மாஸ்க் போட்டிருப்பாங்க, அந்த மாஸ்க் தான் வாங்கி வச்சிருந்தேன். அந்த மாஸ்க்கை போட்டு ஒரு வீடியோ ஷூட் பண்ண கேவலமா இருந்துச்சு, எனக்கே பிடிக்கல. அதுக்கப்புறம் தான் சரி ரைட்டு மாஸ்க் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் போட்டு பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு, கொஞ்சம் லைட்டா டிஃப்ரெண்ட் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு அதுல ஒரு ஒரு டிஃபரெண்ட் தெரிஞ்சனால நான் அந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா. மற்றபடி இந்த மாஸ்க் வச்சு ஒண்ணுமே கிடையாது. நீங்க மாஸ்க்கை கழட்டிட்டு வீடியோ போட சொன்னாலும் நான் ஏதாச்சும் ஒரு வீடியோ மாஸ்க்கை கழட்டி போடத்தான் செய்வேன். இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சும்மா என்னோட ஒரு மனசு திருப்திக்காண்டி நான் வந்து இதை போட்டிருக்கேன், ஓகேங்களா. இதனால யாருமே வந்து ஸ்கிப் பண்ணியோ இல்லை வீடியோ பார்க்காமலையோ சப்ஸ்கிரைப் பண்ணாமலையோ அப்படி யாரும் இருக்காதீங்க. இது பேசிக்காக ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். இது வந்து எனக்கு ஒரு என்னோட ஒரு மனசு திருப்திக்கு அதனால நான் அந்த மாஸ்கை போட்டிருக்கேன். புரிஞ்சு புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன், ஓகேங்களா. அதுக்கடுத்து அவங்க கேட்டிருக்க கேள்விக்கும் அதுக்கு நம்ம இப்போ ஆன்சர் பண்ணுவோம். பிரதர் அவங்க பேர் Prem Nazeer one two three அவங்க வந்து பண்ண கமெண்ட் கைஸ், எனக்கு கேட்ட கேள்வியை நான் வந்து சைடில் வந்து ஷோ பண்றேன். அதை நான் வந்து அதை சைடில் ஷோ பண்றேன், அதை பாருங்க. அவங்களுக்கான ரீப்ளேயும் ப்ரோ உங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ, சரிங்களா. அந்த ரீப்ளேயும் உங்களுக்காண்டி தான், அந்த வீடியோ ஃபுல்லாவே உங்களுக்காண்டி தான், வேற யாருக்குமே கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட் அவங்க என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னா, ரன்னரப்பாக ரன்னரப்பா ரன்னரப்பாக வந்து மாயா வந்து தகுதி இல்லாதவா அப்படின்னா மணி எப்படி அதுக்கு வந்து தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அண்ட் வந்து அதுக்கப்புறம் என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னா, மணிக்கு வந்து வயசு வந்து இருபத்தொம்போது, ரவீனாக்கு வயசு வந்து பத்தொம்போது. நிறைய சுச்சுவேஷன்ல நிறைய சந்தர்ப்பங்கள்ல வந்து மணி வந்து புகழுக்காண்டியும் அவர் வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கிறக்காண்டியும் வந்து ரவீனா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் வந்து நிறைய வாட்டி வந்து மணி வந்து ரவீனா வந்து கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிருக்காங்க. அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த வருஷக்கார கேஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வருவோம், ஓகேங்களா. அதாவது ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் தான் பிரதர். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற இருக்கும், எனக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற இருக்கும் வேற வேற இருக்கும், உங்களோட ஒப்பீனியன் வேற இருக்கும், என்னோட ஒப்பீனியன் வேற இருக்கும். என் ஒப்பீனியன் தான் உங்களுக்கு இருக்கணும், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் நீங்களும் வந்து சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இந்த நீங்க கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கைஸ், எனக்கு வந்து நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ நான் சொல்லிருப்பேன், ஓகேங்களா. இவங்க பார்த்துருக்க அந்த பிரதர் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வேற ஒன்றும் கிடையாது பிரதர், சிம்பிள் தான். அதாவது வந்து இங்க வந்து இந்த Biggboss season seven வந்து எல்லா கண்டஸ்டன்ட்டுமே வந்து ஒருத்தருமே வந்து தகுதி இல்லாதவங்க, ஓகேங்களா. அந்த டைட்டிலுக்கு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். பட் வந்து இதுல வந்து நான் எதுக்கு வந்து அர்ச்சனாவை சூஸ் பண்ணேன், நான் எதுக்கு மணியை வந்து ரன்னர் அப்பாக ஓகே இவர் வந்து தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுக்கு சூஸ் பண்ணி நான் வந்து சொல்றேன் அப்படின்னா, இருக்கிறதுலே அந்த கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களா, அஞ்சு பேர் ஆறு பேரா லாஸ்டா இருந்தாங்களா, அஞ்சு பேர் வச்சுக்கோமே, அஞ்சு பேர் வச்சுக்கோமே, அந்த அஞ்சு பேர்த்துல யார் வந்து பெஸ்டா இருக்கலாம், யார் வந்து ஆஹ் அஞ்சு பேர் அதுக்கு முன்னாடி ஆறு பேரோ ஆறு பேர் இருந்தாங்களா, அதுலயே வந்து யார் வந்து வரலாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கெஸ் பண்றேன். எதுக்கு அப்படின்னா எனக்கு அதுல யார் பெஸ்டா இருக்காங்க, யார் வந்து நிறைய தப்பு பண்ணாம, யார் வந்து நிறைய வந்து மத்தவங்களை ஹேர்ட் பண்ணாம, மத்தவங்களோட குடியை கெடுக்காம, மத்தவங்களோட கேமை கெடுக்காம யார் வந்து இருந்தாங்களோ அவங்கள தான் நான் வந்து சூஸ் பண்றேன், ஓகேங்களா. நீங்க கூட நினைக்கலாம் பிரதர், அப்போ வந்து மணி தான் வரணுமா, வேற தினேஷ் இருக்காரு, தினேஷ் வந்திருக்கலாம், விஜய் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோல, டைட்டிலே யாருக்கு யாருனாலும் வின் பண்ணலாம் மாயாவை தவிர, ஓகேங்களா? மாயாவை தவிர யாருனாலும் வின் பண்ணாலும் எனக்கு ஓகே தான், எனக்கு ஹாப்பி தான். அர்ச்சனா தான் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன கிடையாது. மணி வின் பண்ணாலும் ஓகே தான், விஷ்ணு வின் பண்ணாலும் ஓகே தான், அதுக்கப்புறம் தினேஷ் வின் பண்ணாலும் ஓகே தான், அர்ச்சனா வின் பண்ணாலும் ஓகே தான். இந்த நாலு பேர்த்துல யார் வின் பண்ணாலும் ஓகே தான். பட்டு யார் மாயா வந்து வின் பண்ணக்கூடாது, மாயாவுக்கு வந்து ரன்னர் அப் சான்ஸ் கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்க பண்ண வேலைகள் அப்படி, அது வந்து எனக்கு மட்டும் இல்லை எல்லா மக்களுக்கும் தெரியும், அண்ட் வந்து உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன். இவங்களை கம்பேர் பண்ணும்போது, அதாவது மணி, ரவீனா, சி சாரி ரவீனா கிடையாது, மணி மணி தினேஷ், மாயாவை கம்பேர் பண்ணும்போது மணி, தினேஷ், அதுக்கப்புறம் வந்து யாரு மணி, தினேஷ், விஷ்ணு, சரிங்களா, விஷ்ணு விஜய், இவங்க எல்லாருமே வந்து ரன்னர் அப்புக்கு ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்புக்கு தகுதியானவங்க, ஒரு தகுதியானவங்க தான். இவங்களை விட்டுட்டு மாயா வந்து ரன்னர் அப் வந்தா அது வந்து என்னால் ஏற்றுக்கிட முடியாது, சரிங்களா? அதனால தான் நான் வந்து மாயாவுக்கு வந்து ரன்னர் அப் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். ஏன்னா மாயா வந்து செகண்ட் வீக்கே வெளியில போகக்கூடியவங்க. பவா செல்லதுரை அவங்க பண்ண ஒரு வேலையால அவங்க வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறமும் வெளியே போகக்கூடியவங்க இவங்க வந்து உள்ளுக்க எப்படியோ வந்து சர்வே பண்ண வச்சாங்க. அதுவும் நம்மளுக்கு வந்து தெரியும், நிறைய வீடியோல வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ணிருப்போம், ஓகேங்களா? இவ்வளவுதான் பிரதர், வேற எதுவுமே கிடையாது. அவங்க செவிச்சனால எனக்கு வந்து காசு கொடுக்கப்படுறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்ம சேனல்லே இருக்குது சின்ன சேனல், இருக்குது குட்டி சேனல், இப்ப என்ன பிறந்திருக்குன்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி சேனல் தான் நம்ம சேனல். ஸோ வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல மணிக்கு போனது எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ஆறுதலா இருந்துச்சு. எனக்கு வந்து ஓகே ஓகே பெட்டர் தான், ஒரு ஒரு கரெக்டான பர்சனுக்கு தான் அந்த ரன்னர் அப் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு, அவ்வளவுதான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிரதர் உங்களோட பாயிண்ட் ஆஃப் படி நான் ஆல்ரெடி வீடியோல சொல்லிருப்பேன், ஓகேங்களா? உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற, உங்க என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற, உங்க ஒப்பீனியன் வேற, எங்க ஒப்பீனியன் வேற அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பேன், என் ஒப்பீனியன் வேறன்ட்டு. அதாவது நீங்க வந்து உங்களோட ஒப்பீனியன்ல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து மணி வந்து ரவீனா வந்து யூஸ் பண்ணார் நிறைய இடத்துல, புகழுக்காண்டியும் பெயருக்காண்டியும் வந்து யூஸ் பண்ணான் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பீங்க. எனக்கும் ஸ்டார்டிங்ல, ஓகேங்களா, ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருந்துச்சு. அதாவது வந்து மணி வந்து நிறைய இடத்துல ரவீனா வந்து பேச விட மாட்டேங்கானோ, எதுக்கு இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஏகப்பட்ட வீடியோல நான் வந்து சொல்லியிருப்பேன். மணியை திட்டி வீடியோ போட்டிருக்கேன் நிறைய வீடியோ. நீங்க திரும்ப எடுத்து போய் எடுத்து பாத்தீங்கன்னா கூட தெரியும். அப்படி உங்களுக்கு தேடி எடுக்க முடியல, உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா அந்த வீடியோ வந்து நான் வந்து இந்த இந்த உங்களுக்கு நான் நான் திரும்ப உங்களுக்கு நான் அனுப்பி விட்றேன், ஓகேங்களா? அந்த வீடியோவோட இதை அனுப்பி விட்றேன். ஆனால் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? மணியை நான் திட்டி போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் போக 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 ரவீனாவோட கேரக்டர் எனக்கு வந்து தெரிஞ்சு கொஞ்சம் ரெண்டு பேத்துக்குமே வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் விலகி இருந்தாங்க இருக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேருமே மணியும் ரவீனாவும் விலகி இருக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து ரவீனாவோட கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு, ஓகேங்களா? அப்போ வந்து ரவீனாவோட கேரக்டர் வந்து இருக்கையிலே சீப்பா இருந்துச்சு. அவங்க வந்து ரவீனா வந்து ஒரு பாய்சன், ஓகேங்களா, அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ரவீனாவோட கேரக்டர் தெரியும் நினைக்கிறேன், ஓகேங்களா பிரதர்? அதாவது உங்களுக்கு தெரியும் அண்ட் வந்து மக்களுக்கும் தெரியும், பாக்குற வீடியோஸ்ல மக்களுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ மாறுனுச்சு. ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து மணி மேலதான் ஃபுல்லா தப்பா இருந்துச்சு. பட் ரெண்டு பேரும் விலகினதுக்கு அப்புறம் ரவீனாவோட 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 கேரக்டரை பார்க்கும்போது அந்த தப்பு ஃபுல்லா அப்படியே எனக்கு வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படியே ரவீனா மேல போயிருச்சு என்னோட இது தப்பு. அதாவது ரவீனா தான் தப்பு, அதான் உண்மையும் கூட என்னைய பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படியோ பிரதர் அது வேற மாதிரி இருக்கலாம். பட் என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு நான் நிறைய வீடியோ சொல்லிருப்பேன், அதாவது நானே ஃபர்ஸ்ட் வந்து தப்பாக தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் தான் தெரியுது மணி கூட ரவீனா இருந்தனால தான் ரவீனாவோட பேர் வந்து ரொம்ப நாளா கெட்டு போகாம இருந்துச்சு. பட் என்னைக்கு வந்து மணியை விட்டு கொஞ்சம் விலக்கி இருந்தாங்களோ, மணி என்னைக்கு அவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணதை கொஞ்சம் விட்டாரோ, லைட்டா விட்டாரோ, அப்பவுமே வந்து நம்மளோட ரவீனாவோட கேரக்டர் நம்ம தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ரவீனாவோட பேரு வெளியில மோசமா வந்து மாறுனுச்சு. அதான் உண்மையும் கூட. அதுக்கப்புறம் தான் வந்து ரவீனா வந்து எல்லாருமே கிழிச்சு தொங்க விட்டாங்க. அவங்க சிரிக்க பார்த்தாலே எரிச்சலா வருது, அவங்க ஃபர்ஸ்ட் வெளியில அனுப்புங்க, அதாவது ஆஹ் அங்கிட்டும் பேசிக்கிட்டாங்க இங்கிட்டும் பேசிக்கிட்டாங்க, சண்டைக்கு நடுவுல குளிர் காஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய எல்லாருமே வந்து சொன்னது ரவீனா வெறுத்த காரணம் அது ஒரு மெயின் ரீசன். ஓகேங்களா? காரணம் என்ன அப்படின்னா மணியும் அவங்களும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணோன்னே ரவீனாவோட அந்த ஒரு கேரக்டர் அந்த ஒரு கேரக்டர் வந்து வெளியில ஃபுல்லா தெரிய ஆரம்பிச்சுட்டு. ஓகேங்களா? அவ்வளவுதான் பிரதர், வேற எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஆஹ் இதுக்கு மீறியும் வந்து நீங்க வந்து ஆஹ் நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் இல்லடா தம்பி, நான் சொல்றதெல்லாம் கரெக்டா அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஓகே, பிரச்சனை இல்லை. அதாவது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற, என் பாயிண்ட் ஆஃப் வியூ வேற. ஓகேங்களா? அண்ட் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லிருப்பாங்க அந்த பிரதர். என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா, என்ன பிரதர் சொல்லிருப்பீங்க அப்படின்னா, இன்னொரு என்ன அப்படின்னா, ஆ மணி வந்து சாரி மணி ரவீனாவோட அம்மா வந்து இவங்களோட ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து என்னைக்குமே வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ரவி ரவீனா தான் அழுத்தி அழுத்தம் திருத்தமா வந்து சொன்னாங்க. எங்க அம்மா அவங்க எந்த விதத்துலயுமே இந்த மாதிரிலாம் சப்போர்ட் பண்ணல, இதுக்காண்டி எங்களை வந்து சப்போர்ட் பண்ணதே கிடையாது ஆஹ் அப்படின்னு தான் சொல்றாங்க. நான் ரெண்டும் பிரதர் சிஸ்டர் தான் ஃபர்ஸ்ட் இருந்தோம், அதனாலதான் எனக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. சரி அண்ணன் கூட எங்கனாலும் போ அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஆஹ் தயக்கமின்றி, அதாவது வந்து தயக்கத்தோட வந்து ரவீனா வந்து ரூபா அந்த பிபி கரன்சியை கொடுக்கும்போது அதை வந்து அவர் அப்படியே ஏத்துக்கிட்டாரு, வேண்டான்னு கூட சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆஹ் அதுக்கு ஒரே ஒரு விளக்கம் தான் பிரதர் பிரதர் உங்களுக்கு என்ன அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்கல்ல, அதாவது அவங்க அம்மா வந்து ஆஹ் அவங்களோட இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்றீங்களா, அது கூட உண்மை உண்மைதான். ஏன்னா வந்து அப்படி சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா மணி வந்து அவங்க அம்மா வந்த இடத்துல நேரா போய் பேசி பேசியிருப்பாரு. அவர் வந்து பயந்து போய் ஓட இருக்க மாட்டாரு. அவர் எதுக்கு என்ன ரீசனுக்காண்டி சொன்னாருன்றதா அது தப்பு தான், மணி மேல உள்ள தப்பு தான். ஓகேங்களா? ஏன்னா ஒருத்தவங்க வந்து சப்போர்ட் பண்ணாமலே வந்து, ஏன்னா அவர் வந்து மணியோட அக்காவா அது யாரு ஒருத்தங்க வில்லி மாதிரி ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க வரும்போதும் சொல்லியிருந்தாங்க, இவங்க வரும்போதும் அவங்க அம்மா வரும்போதும் வெளியில யார்ட்டையோ ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க சம்திங், அப்படிதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஓகேங்களா? அது வந்து புரியல எதுக்கு அப்படி மணி சொன்னாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பிபி கரன்சி மேட்ரு. ஓகேங்களா? பிபி கரன்சி மேட்ரு வந்து மணி வந்து ஃபர்ஸ்டோ இல்ல அதுக்கப்புறமும் வந்து டான்ஸுக்கு முன்னக்குட்டியோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போதோ ரவீனாவை கூப்பிட்டு ரவீனா எல்லா காசையும் எனக்கே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு மணி எந்த இடத்துலயுமே சொல்லலை. ஓகேங்களா? மணி டான்ஸ் ஆடி முடிச்சாரு. முடிச்ச உடனே எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கும் போதே எல்லாரும் மணி டான்ஸ் ஆடி முடிச்ச உடனே நின்றுட்டு இருப்பாங்க. எல்லாரும் காசு எடுக்கக்காண்டி காசு எடுத்து கொடுக்கக்காண்டி நின்றுட்டு இருப்பாங்க, எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசை எண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரவீனா தான் வாண்டடா மேடையில வந்து அந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து எல்லா காசுமே மொத்தமா கொடுத்துருவாரு. ஓகேங்களா? அப்பமும் வந்து அவர் வந்து திருப்பி கொடுப்பாரு, வீட்டுக்குள்ள போயும் திருப்பி கொடுப்பாரு. ஒவ்வொருத்தங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் போதும் அவர் வந்து வேணா இதுல இருந்து உங்களுக்கு அந்த உங்க டான்ஸ் பிடிச்சிருக்குன்னா கொஞ்சம் இதுல இருந்து எடுத்துக்கோங்க எடுத்துக்கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு இது தப்பா போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அவரால் எவ்வளவு தூரத்துக்கு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு அந்த கரன்சி வந்து திருப்பி கொடுத்து ட்ரை பண்ணாரு. பட் ரவீனா வந்து ரொம்ப கோவப்பட்டு இல்ல இது எனக்கு வந்து உங்க டான்ஸ் பிடிச்சிருக்கு அதனால நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டதுனால அவர் வழி இல்லாம அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி ரைட் இதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. பேசிக்கா நம்மளுமே அப்படிதான். இப்ப நான் இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னோட ஆள் இருக்காங்க அப்படின்னா, ஆள் இல்லை இருந்தாலும் சொல்றோம், என்னோட லவ்வர் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு இது கொடுக்காங்க மற்றவங்களுக்கு தப்பா தெரியுது அப்படின்னா நான் அவங்கள்ட்ட திருப்பி கொடுத்து அவங்க வந்து இல்லை எனக்கு எனக்கு வேண்டாம் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டாங்கன்னா நம்ம அதுக்கு மேலே அவங்கள்ட்ட என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம திருப்பி இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்து மூஞ்சில அடிச்சு அப்படி கொடுக்க முடியாது. கொடுத்தா அது பெரிய பிரச்சனையாகும், ரிலேஷன்ஷிப்புக்குள்ள ஒரு சின்ன பிரேக் ஆகும். ஸோ அதனால அதே மாதிரிதான் மணிக்கும் நடந்த சுச்சுவேஷன். அவரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு சொன்னார், சொல்லாமலாம் கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லிருப்பீங்க அப்படின்னா, தினேஷ் வந்து அவர் வந்து ரொம்ப அழுத்திக்கிட்டே இருந்தார், அழுத்த அழுத்திக்கிட்டே இருந்தார் அப்படின்னு இருப்பீங்க. எனக்கு எந்த விதத்துலையும் அப்படி தெரியல பிரதர், சாரி, நான் வந்து கவனிக்கலையான்னு தெரியல. தினேஷ், மணி, விஷ்ணு எல்லாருமே வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ், செம்மையான ஒரு ஃப்ரெண்ட்ஸு. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் அப்படிதான் தெரிஞ்சு அவங்கள பொறுத்த வரைக்கும். பட் வந்து மணி வந்து தினேஷ் வந்து ரொம்ப வந்து புஷ் பண்ண மாதிரி நீங்கள் கமெண்ட் போட்டிருந்தீங்க, அப்படி எதுவும் எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கேட்ட கொஸ்டின் பிரதர் என்ன அப்படின்னா, மணி வந்து டான்ஸை தவிர வேற எதுவுமே பண்ணதே கிடையாது இந்த வீட்டுக்குள்ள. டான்ஸ் மட்டும் தான் பண்ணிருக்காரு, அதை தவிர வேற எதுவுமே சொல்ற அளவுக்கு எதுவுமே பண்ணலை. அண்ட் வந்து என்ன அப்படின்னா, மற்றவங்க சண்டை போடும்போது அந்த சண்டையில வந்து இன்வால்வ் ஆகாம இருந்தாரு. அப்படி இன்வால்வ் ஆகாம இருந்து அவர் வந்து இன்வால்வ் ஆகாம இருந்தாரு. அப்படி இருந்தாலே அவங்க வந்து ரன்னர் அப் ஆக தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா, பூர்ணிமா வந்து இந்த பணப்பெட்டி, பூர்ணிமா பணப்பெட்டியை எடுக்கும்போது பிக் பாஸ் வந்து பணப்பெட்டி நீங்க எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து மணி எடுத்துட்டு வெளியில ஓடிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லிருந்தீங்க. ஸோ வந்து அதுக்கு வந்து என்னோட ஒரு ஆன்சர் உங்களுக்காக என்னன்னா பிரதர், வேற ஒன்றும் கிடையாது. ஆஹ் என்ன சொல்லிருப்பாங்க, ம் டான்ஸை தவிர அவர் ஒன்றுமே பண்ணலாம்னு சொன்னீங்க. கண்டிப்பா அது உண்மைதான், ரியல், எதுவுமே அதெல்லாம் இப்போ இல்லைன்னு சொல்ல முடியாது. அவரோட பெர்ஃபார்மன்ஸில் நூறு பர்சன்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து நூறு பர்சன்டேஜ் அவர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னா அதில் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் இல்லை ஒரு எழுபது பர்சன்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து டான்ஸ் மட்டும்தான். ஓகேங்களா? மிச்சம் முப்பது பர்சன்டேஜ் தான் வந்து இந்த அவரோட சண்டைக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுறது, இல்லை அப்படின்னா சும்மா வந்து கலாய்க்கிறது, இந்த மாதிரி சும்மா வந்து ஃபன்னியாக பேசுறது, இந்த மாதிரிலாம் அவர் வந்து இருந்தார். முக்காவாசி அவர் வந்து டான்ஸுக்கு தான் ஒதுக்கி இருந்தார். ஏன்னா அவருக்கு வந்து டான்ஸ் தெரியும், நல்லாவே தெரியும். அவர் வந்து ஆல்ரெடி ஜோடி ஒன்னா ஜோடி த்ரீயா ஏதோ ஒன்று வந்து டைட்டில் வின் பண்ணார்லாம். ஸோ வந்து அண்ட் வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்லிருப்பீங்க அப்படின்னா, ஆ மற்றவங்களோட சண்டையில வந்து நீங்கள் வந்து இன்வால்வ், அவங்க வந்து மற்றவங்களோட சண்டையில இன்வால்வ் ஆகவே இல்லை. அப்படி இன்வால்வ் ஆகாதவங்க இன்வால்வ் ஆகாதவங்க வந்து ரன்னரப்புக்கே தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. அதாவது இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, இது வரைக்கும் சொல்றதை ஃபுல்லாக என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் பிரதர். ஓகேங்களா? வேற யாரோட பாயிண்ட் ஆஃப் வியூ கிடையாது.
அதாவது வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து சண்டை போட்டாதான், அடிச்சுட்டு வெட்டுட்டு குத்துனாதான், இல்லை வாய் சண்டை போட்டாதான், இல்லை மற்றவங்களோட சண்டையில மூக்க நுழைச்சாதான் வந்து ரன்னர் அப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. ஓகேங்களா? அவங்களோட கேரக்டர், இந்த பிக் பாஸ் ஷோவே வந்து ஒருத்தவங்களோட கேரக்டர். ஓகேங்களா? ஒருத்தவங்களோட கேரக்டர், ஒருத்தவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிற வச்சுதான் பேஸ் பண்ணி தான் அந்த பிக் பாஸ் ஷோவே. நம்மளுக்கு அதை வச்சுதான் மற்றவங்களை பிடிக்கவே செய்யும். இப்போ வந்து எனக்கு அர்ச்சனா பிடிக்குதுன்னா அவர் அவங்களோட அவங்க வந்து நல்ல கேரக்டர். ஓகேங்களா? அதே மாதிரி மணி எனக்கு பிடிக்குதுன்னா அவர் ஒரு நல்ல கேரக்டர். பிரதீப்பை பிடிக்குன்னா பிரதீப் நல்ல கேரக்டர். இந்த மாதிரி அவங்களோட கேரக்டர் வச்சுதான் மக்களுக்கு வந்து அவங்கள பிடிக்குமே தவிர அவங்க வந்து சண்டை போட்டாதான் அவங்க வந்து அவங்கள பிடிக்கும், இல்லை அவங்க வந்து சண்டை போட்டாதான் அவங்க வந்து ரன்னர் அப் ஆகுவாங்க, அடுத்தவங்களோட சண்டையில மூக்கு நினைச்சவங்க தான் நம்ம ரன்னர் அப் ஆவாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க ஒரு விஷயம் மட்டும் யோசிக்கணும் பிரதர். என்ன பண்ணா இதே மாதிரிதான் விக்ரம்னு ஒருத்தர் இருந்தார். ஓகேங்களா? அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவரை பத்தி பேசுறதுக்கே எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்ல, சரி இருந்தாலும் சொல்றேன். ஓகேங்களா? அவர் வந்து யார்ட்டையுமே எந்த ஒரு சண்டையுமே போடல. மணியாச்சி அவருக்கு அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு வயசு அவுட் பண்ணுவார். பட் வந்து விக்ரம் அவர்கிட்ட எதுவும் பிரச்சனை இருந்தாலும் கூட அது கூட அந்த அளவுக்கு வயசு அவுட் பண்ண மாட்டாரு. அப்படி ஒரு பட்ட கேரக்டர் தான் விக்ரம். அவரே அவ்வளவு நாள் சர்வே ஆனது எனக்கே அவ்வளவு ஆச்சரியம். எனக்கு மட்டும் இல்லை, மக்கள் பாக்குற மக்கள் பாதி பேத்துக்கு அவ்வளவு பெரிய ஆச்சரியம், எப்படிடா இந்த மெச்சர் மட்டும் உள்ளுக்கு தப்பிச்சு இவ்வளவு நாள் இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நான் என்னோட சேனல்ல பர்சனலா வந்து நான் வீடியோ போட்டேன், அவரை பெருமையா பேசி, வேற சரவணன் விக்ரம் பெருமையா பேசி வீடியோ போட்டேன். சரி, வீட்டுக்குள்ள வந்து இவ்வளவு நாள் இவர் இருக்கிறதுக்கு மெயின் ரீசன், இவர் வந்து இவ்வளவு நாள் இருக்கிறதுக்கு தகுதியான ஒரு ஆள் தான். ஏன்னா யார்ட்டையும் எந்த சண்டையும் போடாத, யார்கிட்டையும் வந்து எப்படி சொல்ல வாண்டடா போய் சண்டை போடாம, வந்த சண்டை வந்து அவர்கிட்ட எதுவும் சண்டை வந்தா கூட அதையும் பெருசா எடுத்துக்கிடாம அப்படியே சாந்தமா போனாரு. நல்ல மனுஷன், ஆஹ் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம வெளியில போயிருக்காருன்னா அந்த அந்த மொத ஆள் வந்து இவர் தான். அதாவது வீட்டுக்குள்ள யார்கிட்டயுமே எந்த பிரச்சனையுமே இல்லாம ஒரு ஆள் வந்து வீட்டை விட்டு வெளியே போற ஒரே ஆள்னா அது வந்து சரவண விக்ரம் தான். அவர் வந்து உள்ளுக்க இருக்க தகுதியானவர் தான், இத்தனை நாள் இருந்ததுக்கு அவர் வந்து தகுதியானவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நானே பெருமையா வீடியோ போட்டிருந்தேன். எதுக்காண்டி உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் பிரதர். ஓகேங்களா? அதனால வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து மணிக்கு இந்த ரன்னர் அப் கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் பர்சனலா. ஏன்னா மணி வந்து ஒரு குட் சோல், ஒரு நல்ல மனசு, நல்ல மனிதர். ஓகேங்களா? யாரையும் அவரே சொல்லிருப்பாரு, நான் வந்து ஒருத்தவங்களோட சண்டை போட்டு அவங்களோட பிரச்சனை மூக்க நினைச்சுதான் அந்த கேம்ல வந்து வின் பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு கான்செப்டே நான் வந்து மாத்தணும் மாத்தணும்னு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாரு. ஓகேங்களா? அதைத்தான் அவர் உள்ளுக்கு இவர் வந்து பண்ணாரு. ஸோ அதனாலதான் அவர் வந்து ரன்னர் அப்பும் ஆனார். அதாவது Prem Nazir one two three brother, நீங்க வந்து இன்னொரு ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது வந்து பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்ததுல மணியும் ஒருத்தர் தான். அண்ட் வந்து பிரதீப் வந்து ரெஸ்ட் ரூம்ல கதவை டோரை வந்து க்ளோஸ் பண்ணாம யூரின் போனதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியில கொண்டு வந்ததும் மணி தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லியிருப்பீங்க. ஓகேங்களா? இதுல வந்து என்ன அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்ன என்னென்ன பிரதர், அந்த வந்து நான் நம்ம அந்த அஞ்சு விதத்துல யாருனாலும் டைட்டில் வின் பண்ணாதான் ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நம்ம அஞ்சு பேரா நாலு பேரா, நான் நாலு பேர்த்துல யார் டைட்டில் வின் பண்ணாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? பட் வந்து நான் வந்து அர்ச்சனாக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணது. ஓகேங்களா? மற்றபடி நான் யாருக்குமே சப்போர்ட் பண்ணல. மணி, விஷ்ணு, விஜய் இவங்களுக்குலாம் கூட நான் வந்து அந்த அளவுக்கு வந்து இவங்க தான் டைட்டில் வின் பண்ணணும், இவங்களுக்கு தான் டைட்டில் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணல. அர்ச்சனாக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். காரணம் என்ன அப்படின்னா, விஷ்ணுவும் மணியும் பிரதீப்புக்கு எதிராக ரெக்கார்டு தூக்குனவங்க, அதனால அவங்களுக்கு வந்து டைட்டில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஆசை. ஓகேங்களா? இதே தினேஷ் ரெட் கார்டு தூக்குனாரான்னு தெரியலையே, மறந்து தொலைஞ்சிருச்சா. தினேஷ், அர்ச்சனா இவங்க ரெண்டு பேரும் பிரதீப்புக்கு ரெட் கார்டு தூக்கவே இல்லை. ஓகேங்களா? அதனாலதான் அர்ச்சனா வந்து ரெட் கார்டு தூக்கல. ஓகேங்களா? தினேஷும் ரெட் கார்டு தூக்கல, அர்ச்சனாவும் ரெட் கார்டு தூக்கல. அதனாலதான் அர்ச்சனா வந்து ரெட் கார்டு வந்து அர்ச்சனா வந்து ரெண்டு விஷயத்துக்கு ஒண்ணு. ஓகேங்களா? தினேஷ் ஸ்கிப் போட்டுருவோம். அர்ச்சனா வந்து தினேஷ்க்கு சாரி பிரதீப் வந்து ரெட் கார்டும் தூக்கல பிரதர். ஓகேங்களா? ரெட் கார்டு தூக்கல. அது போக வந்து நிறைய இடத்துல பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? அவர் கூட இருந்தா எனக்கு சேஃபா இருக்கு. இவங்க வந்து நிறைய விட நான் சொல்றப்ப இருந்தா நான் உங்களுக்காண்டி திரும்ப சொல்றேன், இவர் கூட இருந்தா எனக்கு சேஃபா தெரியுது. அண்ட் வந்து அவங்களே அதாவது ரெட் கார்டு வந்து ஒருத்தர் இவங்க வந்து அதாவது பிரதீப் மேல கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்களா, அவங்களே வந்து பிரதீப் கூட ஃப்ரெண்டா இருக்காங்க, அவங்களும் நிறைய விஷயத்த பேசுறாங்க. அதே மாதிரிதான் பிரதீப் ராவும் ஃப்ரெண்டுன்னு நினைச்சு பேசுறாரு. பட் வந்து அதை ஃபுல்லா ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து வந்து வைக்காங்க. இதை வந்து நம்ம வந்து நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் விசாரிச்சு எதனாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல அர்ச்சனா வந்து பிரதீப்புக்கு ஸ்டாண்டா நின்னாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலதான் நான் வந்து அர்ச்சனாக்கு கப்பு கிடைக்கணும்னு நினைச்சேன். அர்ச்சனாவோட அந்த ஒரு வெற்றிக்கு நான் ரொம்ப செலிப்ரேட் பண்ணேன், வீடியோவும் போட்டேன். ஓகேங்களா பிரதர்? இந்த ஒரு காரணம் தான். என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து மணி, விஷ்ணு வந்து எல்லாருமே ரெட் கார்டு கொடுத்த எல்லாருமே எவிக்ட் ஆகணும்னு என்னோட ஆசை. ஓகேங்களா? பிரதீப்க்கு யாரெல்லாம் கூட ரெட் கார்டு கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே எவிக்ட் ஆகணும். ரெட் கார்டு கொடுக்காத பர்சன் மட்டும் உள்ளுக்கு இருக்கணும், அவங்கள யாராச்சும் ஒருத்தவங்க வந்து கப்பு வின் பண்ணணும் அப்படின்னு தான் என்னோட ஆசை. பட் வந்து நான் நினைச்சது நடக்கல. ஓகேங்களா? ஏன்னா ரெட் கார்டு கொடுத்த மாயா மாயாவும் உள்ளுக்க இருந்தாங்க, பூர்ணிமாவும் உள்ளுக்க இருக்க தான் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களா பெட்டி எடுத்துட்டு தான் போனாங்க. ஓகேங்களா? ஆஹ் இவ்வளவு பேர் இருந்தாங்க. கூல் சுரேஷ் ரெட் கார்டே தூக்கல, பட் கூல் சுரேஷை வெளியில தூக்கிட்டாங்க. ஸோ அதனால எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைசியில வேற வழி இல்லாம சரி ஓகே மெயின் அக்யூஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து மணி விஷ்ணுலாம் வந்து அவங்கள நம்பி ஆஹ் சொன்னாங்க, சரி அவங்க சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டு தூக்குனாங்க. அண்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் நம்ம வெளியடிச்சு பத்திட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட சுய லாபத்துக்காகவும் ரெட் கார்டை தூக்குனாங்க தான் இல்லைங்களா. பட் மெயின் அக்யூஸ்ட் யார் அப்படின்னா மாயா, பூர்ணிமா இவங்கெல்லாம் தான். ஓகேங்களா? ஸோ அதனாலதான் மாயா பூர்ணிமா வந்து அந்த ரன்னரப்பா கூட ஆகக்கூடாது, மாயா மெயினா ரன்னரப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சது. ஓகே பிரதர், அவ்வளவுதான். இதோட முடிஞ்சிருச்சு வீடியோ. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். இது என்னோட ஒப்பீனியன், இதை நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்கிறாம இருக்கிறதும் அது உங்களுடைய விருப்பம். ஓகேங்களா? ஆஹ் அவ்வளவுதான் பிரதர், வேற ஒன்றும் இல்லை.
வேற எதுவும் உங்களுக்கு எதுவும் கொஸ்டின் இருந்தா இல்லை வேற யாருக்கும் எதுவும் கொஸ்டின் இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு நான் அந்த மாஸ்க் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வைக்காம இருக்காதீங்க. இது சும்மா என்னோட ஒரு மனத ஆறுதலுக்காண்டி தான், வேற எதுவுமே கிடையாது. அதாவது வந்து ஒரு சிலர் வந்து சாமியை வந்து கும்பிடுவாங்க, சாமி நம்பிக்கை நிறையா உண்டு. கேட்டாங்கன்னா அது எனக்கு ஒரு ஆறுதல், எனக்கு ஒரு மன நம்பிக்கை, அதாவது மன நிம்மதி, எனக்கு ஒரு நம்பிக்கை அப்படிம்பாங்களா. அதே மாதிரி இந்த ஒரு சின்ன மாஸ்க் எனக்கு சின்ன ஒரு நம்பிக்கை, ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கட்டுமே, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒரு சின்ன நம்பிக்கை. அதனாலதான் இந்த மாஸ்க், வேற ஒன்றும் கிடையாது. இதுக்காண்டி நீங்க வந்து ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. அண்ட் வந்து அவ்வளோதான் பிரதர். முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து நல்லா எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டேன்னு எனக்கு தோணுது. அப்படியும் இல்லடா நீ எனக்கு எக்ஸ்பிளைன் கொடுக்கலடா தம்பி, எனக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லு அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு வேற எதுவும் டவுட் இருந்தா கூட கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா அதுக்கும் ஒரு உங்களுக்கு தெளிவான எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். இல்லைனா போதும்டா நீ சொல்றது எதுவுமே என்னால் ஏற்றுக்கிட முடியல, இருந்தாலும் எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொன்னாலும் அதையும் கீழே மறக்காம உங்களுக்கு என்ன தோணுதோ பிரதர், அதாவது பிரேம் நசீர் பிரதர், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வந்து அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye, love you all.